ஒரு கோவிலில் ஸ்தல விருட்சம் இருப்பது போல ஸ்தலத்துக்கு தீர்த்தமும் உண்டு. அந்த தீர்த்தத்தை பார்த்தாலே புண்ணியம் என்றும், தலையில் சிரசில் லேசாக தெளித்து கொண்டாலே புண்ணியம் என்றும், நீராடினாலே மகா புண்ணியம் என்றும் சாஸ்திரங்கள் ஆகம விதிகள் சொல்லியிருக்கின்றன. ஏழு மலையின் மீது குடிகொண்டிருக்கிறவன் தான் ஏழு மலையான். ஏழு மலை என்று சொல்லப்படுகிற திருப்பதியில் ஏழு தீர்த்தங்கள் இருக்கின்றன என்பதை நாம் தெரிந்து கொண்டிருக்கிறோமா? அந்த ஏழு தீர்த்தங்களை நாம் கண்ணார தரிசித்திருக்கிறோமா? திருப்பதி மலையில ஆகாச கங்கை அப்படின்னு ஒரு தீர்த்தம். ஆமாம், ஆகாச கங்கைன்னு ஒரு தீர்த்தம். பாண்டு தீர்த்தம் அப்படின்னு ஒன்று இருக்கு. பாவ விநாச தீர்த்தம் அப்படின்னு இருக்கு. சுவாமி புஷ்கரணி தீர்த்தம் அப்படின்னு இருக்கு. குமாரதாரை தீர்த்தம், தும்புரு தீர்த்தம், கிருஷ்ணா தீர்த்தம் அப்படின்னு ஏழு தீர்த்தங்கள் இருக்கு. அதாவது நமக்கு வாழ்க்கையில திருப்பத்தை தரக்கூடிய திருமலை குடிகொண்டிருக்கிற திருமலை தென்குமரி அப்படின்லாம் சொல்லி நிறைய விஷயங்களை சொல்றோம். திருமலைனாக்க தென்குமரி இது வரைக்கும் அப்படின்லாம் சொல்றோம் இல்லையா? அந்த திருப்பதியில இருக்கிற திருப்பதி தேவஸ்தானத்துல ஏழு தீர்த்தங்கள் இருக்கு. அந்த ஏழு தீர்த்தங்கள் ஆகாச கங்கை, பாண்டுக தீர்த்தம், பாப விநாச தீர்த்தம், சுவாமி புஷ்கரணி தீர்த்தம், குமாரதாரை தீர்த்தம், தும்புரு தீர்த்தம், கிருஷ்ணா தீர்த்தம்னு ஏழு தீர்த்தங்கள் இருக்கு. உலகத்தில் உள்ள எல்லா புண்ணிய தீர்த்தங்களும் இந்த தீர்த்தங்களுக்கு வந்து ஐக்கியமாகி நமக்கு பலன்களை தருவதாக ஐதீகம். அப்படி வருஷத்துக்கு ஒரு தடவை வருமா. சித்திரை மாதம் பௌர்ணமியில ஆகாச கங்கையில தீர்த்தங்கள் எல்லாம் கலப்பதாக ஒரு ஐதீகம். அந்த நாளில் நீராடினால் அல்லது சித்திரை மாசத்துல நீராடினாக்க நம்மளுடைய வாழ்வு வளமானதாக அமையும், மோட்சம் கிடைக்கும் என்பது நிச்சயம் என்கிறார்கள் வைஷ்ணவ ஆச்சாரிய பெருமக்கள். அதே போல வைகாசி மாசத்துல வளர்பிறை துவாதசியில செவ்வாய்க்கிழமையும் கூடி வருகிற நாள்ல பாண்டு தீர்த்தத்துல நீராடினாக்க இதற்கு முந்தைய இருபத்தி ஓரு பிறவிகள்ல செய்த பாவமெல்லாம் நீங்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஐப்பசி மாசத்துல வளர்பிறை சப்தமியும் உத்திராட நட்சத்திரமும் ஞாயிற்றுக்கிழமையும் அப்படி சேர்ந்து வரக்கூடிய ஒரு புனித நாள்ல அதே மாசத்துல வளர்பிறை துவாதசி திதியும் உத்திரட்டாதி நட்சத்திரமும் கூடி வருகிற ஒரு சுப நாளில பாப விநாச தீர்த்தத்துல நீராடணுமோ. அப்படி நீராடினாக்க நம்ம விருப்பங்கள் எல்லாம் நிறைவேறும். நாம் எதிர்பார்த்தவையை எல்லாம் தருவார், தருகின்ற தீர்த்த குளமாக இது திகழ்கிறது. நமக்கு வைகுண்ட மோட்சம் பரமபத வாசல் நிச்சயம் உண்டு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு.
தை மாசத்துல வரக்கூடிய நட்சத்திரமான பூச நட்சத்திரம் தான் தைப்பூச திருநாள்னு பல முருகன் கோவிலில் கோலாகலமாக விமர்சையாக கொண்டாடப்பட்டுட்டு இருக்கு. தை பூசமும் பௌர்ணமியும் சேருகிற நேரத்தில் கிருஷ்ண தீர்த்தத்தில் நீராடுவது மகா புண்ணியம். இந்த பிறவியாக இருக்கட்டும் அல்லது அடுத்த பிறவியாக இருக்கட்டும், அந்த இந்த பிறவியிலையும் இனி துன்பங்கள் இருக்காது. அடுத்த பிறவியும் ஆனந்தமான வாழ்வு நிச்சயம் அமையும். அதற்கு இந்த கிருஷ்ண தீர்த்தம் மிக மிக ஒரு புண்ணிய தீர்த்தமாக திகழ்கிறது. அதே போல மாசி மாசமும் பௌர்ணமியும் கூடி வரக்கூடிய நாளில் குமாரதாரை அப்படிங்கிற தீர்த்தத்தில் நீராடணும். அப்போ நீராடினா ராஜசூக யாகம் செய்தால் என்னென்ன பலன்கள் கிடைக்குமோ அவை அத்தனையும் கிடைக்கப் பெறலாம் அப்படின்னு வைஷ்ணவ ஆச்சாரியர்கள் தெரிவித்திருக்காங்க. பங்குனி உத்திரமும் பௌர்ணமியும் கூடி வருகிற நன்னாளில் தும்புரு தீர்த்தத்தில் நீராடினா நினைச்சதெல்லாம் நடக்கும். பரமபதம் சேருகின்ற பாக்கியம் தருவார். வாழும் போதே சொர்க்கத்தை அடையலாம். நிம்மதியான வாழ்வும் தடையில்லாத செல்வமும் கிடைக்கப் பெறலாம் அப்படிங்கிறது திருப்பதி தேவஸ்தானத்தில் இருக்கிற, திருப்பதி கோவிலில் இருக்கிற ஏழு மலையில் இருக்கிற ஏழு தீர்த்தங்களுடைய பெருமையாக சொல்லப்பட்டிருக்கு. ஆக நாம் திருப்பதி போகிறது ஒரு முக்கியம்னா அந்த தீர்த்தங்களை பார்ப்பதும் தன்னை தலையில் தண்ணீர் தெளித்து கொள்வதும் நீராடுவதும் இன்னும் இன்னும் பல புண்ணியங்களை நமக்கு தந்துள்ளோம்.